எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முப்பத்தி ஒன்று துவங்கி ஏப்ரல் மாதமாகி அதிலே ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த ஏழு நாட்கள் தமிழிலே கலியுகம் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினேழு முதல் இருபத்தி மூன்று வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்கள் முதல் ஏழு எட்டு நிமிடங்களிலும், அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளுக்கும் திதி மற்றும் நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளையும் இந்த பதிவிலே காண்போம். அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் அழுத்தி நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். மகர ராசி அன்பர்களே, வாழ்க்கையிலே பல நிலைகளை கடந்து வந்த, அதாவது பல நிலைகள் என்றால் பல கஷ்ட நிலைகளை எல்லாம் கடந்து வந்த தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி உங்களுடைய சுயஜாதகத்திலே சனி பகவான் சிறப்பாக அமைந்திருந்தாலும் அவர் இந்த ஏழரை சனி காலத்திலே கஷ்டங்களை தந்தார். ஆனால் இப்போது மெதுமெதுவாக மிகப்பெரிய உயரங்களை தொடுவதற்கு பழங்கால படிப்பினைகளையோடு வெற்றி தருவதற்கான வாரத்தை துவங்கக்கூடிய வாரமாக சனி பெயர்ச்சிக்கு அடுத்த மிக அற்புதமான வாரமாக இது அமைகிறது. இந்த வாரத்துல சந்திரன் அந்த பெயர்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு ராசியாக அந்த சந்திரனுடைய பெயர்ச்சி வாரத்தினுடைய பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும். இந்த சந்திரன் தான் மற்ற கிரகங்களுடைய நல்ல தீய பலன்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு. அதிலே பார்க்கும்போது பல நிலைகளிலே பல யோகங்களை சொல்லலாம். இந்த வாரப்பதிவு மிக நீண்ட பதிவா பதிவாக மாறிவிடும். ஆகையினால தர்ம கர்மாதிபதிகள் ஒன்றாக இணைந்து மிகப்பெரிய ஒரு அற்புதம். அது மட்டுமல்ல, சூரியன், சந்திரன், செவ்வாய் ஒருவரோடு ஒருவர் இருக்கக்கூடிய அந்த கோண நிலைகளில் பார்க்கும்போது, அதாவது இருக்கக்கூடிய ஒன்றுக்கு ஒன்று ஐந்தாம் இடத்தை தொடர்பு கொள்வது என்பது திரிலோச்சன யோகம் என்று சொல்வார்கள். இதுல எதிரிகளை வெற்றி கொண்டு சொத்து, நிலம் வாங்குவது, தங்கம் வாங்குவது என்று நிரந்தர சொத்துக்களை வாழ்நாளிலே வேல்யூ கூடக்கூடிய, மதிப்பு கூடக்கூடிய சொத்துக்களை வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது வெற்றி பெறும். பெரும்பாலும் மகரத்திற்கு ஒரு தத்துவம் என்ன தெரியுமா? கையில பணம் இல்லை, பணம் சேர்த்து நீங்கள் செய்யலாம் என்று இருக்கக்கூடாது. ஒரு திட்டத்தை தீட்டி செயல்படுத்த துவங்கும் போது வெற்றிக்கான வழிகள் தானாக வந்து குவியும். அதே சமயத்துல ஒரு டெடிகேஷன், ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு செய்யுங்கள். ஏனென்றால் சனி பகவானோடு சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இணைந்து பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய கேதுவை பார்க்கிறார். கேதுவின் மீது சனியினுடைய தாக்கம் இரு வழிகளிலே இருக்கிறது. ஒன்று நேரடியாக ஏழாம் பார்வை, மற்றொன்று குருவை சனி பார்க்க அந்த குருவினுடைய பார்வை ஒன்பதாம் இடத்துல. மிக நேர்மையாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்துல எல்லளவும் பொய்யில்லை என்றால், அதற்கு நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள் என்றால், உங்களுக்கு உரிமை என்றால், எந்த மாபெரும் சக்திகளாலும் அசைக்க முடியாத வெற்றியை தந்து விடுவதற்கான வாரம் ஒன்று.
அது மட்டுமல்லாமல் சுக்கிரன் புதன் இணைவு என்பது வெற்றியை தரக்கூடிய ஜெய யோகத்தை தருகிறது. சங்க யோகம் என்ற அந்த யோகம் என்பது உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்லது நடக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உடல்நலக் கோளாறுகள் இருந்தால் அதிலிருந்து வெற்றியை தரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்துகிறது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் கவனம் என்ன, சோம்பேறித்தனமாக இருந்துவிடக்கூடாது. எதிலும் சற்று கூடுதல் உழைப்பு என்று இருந்துவிட்டால் மிகப்பெரிய உயரங்களை சனி பகவான் தந்து விடுவதற்கான அற்புத கிரக நிலைகளாக இந்த வாரம் அமைகிறது. சந்திர மங்கள யோகத்தை இந்த வாரத்தின் கடைசியிலே சந்திரன் நீச்சப்பட்டிருக்கக்கூடிய சந்திரன் மிக முக்கிய கிரக நிலை என்ன, நீச்சப்படுகிறார். சந்திரனோடு நீச்சப்பட்டிருக்கக்கூடிய செவ்வாய் ஒன்றிணைவது என்பது நிலபுலங்களிலே மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடும். ஏழாம் இடத்துல வாழ்க்கை துணை வழியாக உங்களோடு இணைந்து இருப்பவர்கள், வேலையிலே ஒன்றாக இருப்பவர்கள் வழியாக மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் தந்து விடுவதற்கான அற்புதம் என்பது இருக்கிறது. வார துவக்கத்திலே நான்காம் இடத்திலே இருக்கக்கூடிய சந்திரன் அற்புதங்களை செய்வார். எப்படி அற்புதங்கள் என்றால், நீங்கள் நிலம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும் என்ற முயற்சி செய்யும் போது நிச்சயமாக திங்கள் செவ்வாயிலே வெற்றிக்கான வழிகளை தரக்கூடிய அமைப்பு என்பது அற்புதமாக அமைந்து விடுகிறது. ஆகையினாலே நீங்கள் உங்களுடைய நல்ல இலக்குகளை நிர்ணயித்தால் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். அஷ்டமாதிபதி மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருப்பது, அதோடு புதனோடு ஆறாம் இடத்து அதிபதியோ அதிபதியோடு இணைந்திருப்பது, இதுவரை உழைத்து ஏதோ ஒன்று முயற்சி செய்து அது கிடைக்கவில்லை, எட்டாக்கனியாக இருக்கிறது என்று விட்ட விஷயங்கள் எல்லாம் இப்போது கனிந்த கனிகளாக உங்களுடைய கரம் வந்து சேரக்கூடிய அற்புத அமைப்பை இந்த வாரம் உங்களுக்கு தரும். மகாலட்சுமி யோகம் அமைந்து சிறப்பு. ராசிக்கு அதிபதி சனி சுக்கிரனுடன் இணைந்திருப்பது மகா மகோன்னத சிறப்பு என்று சொல்லலாம். மாபெரும் அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய முயற்சிகள் நல்ல முயற்சிகளாக இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடும். உங்களுடைய இளைய சகோதரர்கள் சகோதரிகள் இவர்களுக்கு மனக்குழப்பம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அந்த மனக்குழப்பம் உங்களால் தீரக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. தொட்டது துலங்கக்கூடிய வாரமாக ஏழில் செவ்வாய் நீச்சம் பெறும் வாரம். அது மட்டுமல்ல, வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்திலிருந்து சிறு சிறு பிரச்சனைகள் தீரும். தீர்வதற்கான மருத்துவம் நிச்சயம் கிடைக்கும். கேது பகவான் பாக்யஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். குருவினுடைய பார்வை பெறுகிறார். இங்கு இந்த சனி பெயர்ச்சி இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு பின்பாக குரு சனியினுடைய பார்வையை பெறுகிறார், மூன்றாம் பார்வை. ஆகையினால் நல்ல விஷயங்களில் முயற்சி எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு வர வேண்டிய அதிர்ஷ்டத்தை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல்.
பெற்றோர் பெரியோர் ஆதரவு நிச்சயமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் ஒப்பந்தங்கள், புதிய ஒப்பந்தங்கள் இவையெல்லாம் உங்களுக்கு சாத்தியமாகும். வீடு வாங்கக்கூடிய முயற்சியை மீண்டும் சொல்கின்றேன், முயற்சி எடுங்கள், முயற்சி வெற்றியை தரும். முயன்றின்மை இன்மை புகுத்திவிடும். நிலம் சார்ந்த பிரச்சனைகளிலே மாபெரும் வெற்றி வரும். ஒரு சாதாரண ஒரு நுட்பத்தை பயன்படுத்தி எளிதிலே வெற்றி பெற்று விடுவீர்கள். அதே போல் ஸ்பெகுலேட்டிவ் இன்கம் என்று சொல்வார்கள் அல்லவா, அதில் ஏதேனும் சிறிது அளவு பணம் போட்டீர்கள் என்றால் வருங்காலத்திலே பெரிய அளவிற்கு பணம் வருவதற்கான வாய்ப்பு. மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் கல்வியிலே மிகப்பெரிய வெற்றியை தருவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை தருகிறது. காரணம் என்னவென்றால் வாரத்தின் மத்தியிலே நீங்கள் துவக்கக்கூடிய வேலைகள். காரணம் என்னவென்றால் இரண்டு மற்றும் மூன்று ஏப்ரலில் ரிஷப ராசியிலே சந்திரன் இருக்கும்போது சந்திரன் அங்கு உச்சம் பெறுவார். அங்கு சந்திரனுக்கு படுகுஷி என்று சொல்லக்கூடிய குருவோடு இணைந்து ஏற்படுத்தக்கூடிய அந்த கஜகேசரி யோகம் எதையும் எளிதிலே வெற்றி பெறக்கூடிய அறிவையும் ஆற்றலையும் தரும். அது ஒரு அற்புத நிலை உங்களுக்கு தரும். அது மட்டுமல்ல, இந்த கஜகேசரி யோகத்தினுடைய அந்த பார்வை பலம் என்பது எதை தொட்டாலும் லாபமாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த நாளிலே துவங்கக்கூடிய விஷயங்கள் வெற்றி தரும், லாபமாக முடியும். அந்த லாபம் வாழ்நாள் முழுக்க இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். முடிந்தால் இந்த நேரத்தில் தங்கம் வாங்குவது அல்லது ஒரு வீடு வாங்குவதற்கான முயற்சியை மேற்கொள்வதும் கூட மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் தந்து விடுவதற்கான அற்புதத்தை செய்யக்கூடியதாக இருக்கும். செவ்வாய் மற்றும் சனி பகவானுக்கான வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமைகளில ராகுகால வேளையில விளக்கேற்றி வழிபாடு, சனிக்கிழமைகளில அனுமன் வழிபாடு ஏற்றத்தை தரும். பரிகாரமாக சூரியன் எழுவதற்கு முன்பு எழுவது, இல்லை என்றால் குறைந்தபட்சம் ஏழு எட்டு மணி நேரம் உறக்கம் என்று இருப்பது இந்த வாரத்திலே சற்று கூடுதல் அனுகூலங்களை தரக்கூடிய நாட்கள் என்று பார்க்க வேண்டும் என்றால் முப்பத்தி ஒன்று மற்றும் ஏப்ரலிலே இரண்டு மற்றும் நான்கு புதன்கிழமை வெள்ளிக்கிழமை சற்று கூடுதல் அனுகூலங்களை தரக்கூடிய நாட்களாக இருக்கிறது. வாரத்தை பார்க்கும்போது ஆரம்பம் முதல் கடைசி வரை சந்திரன் செல்லக்கூடிய வழிநடுக அற்புதங்களை நிறைத்திருக்கிறது. எனது அன்பு நேயர்களே, இந்த வாரத்தில கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அமைகிறது. ஆகையினால இந்த வாரத்துல இவர்களோடு பயணம் செய்யும் போதோ அல்லது பேசும்போதோ அவர்களுக்கு ஆதரவாகவும் அனுசரணையாகவும் இருப்பது என்பது சற்று கூடுதல் பலத்தை ஏற்படுத்தும். இந்த வருடம் குரோதி வருடம் பங்குனி பதினேழு திங்கட்கிழமை மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி காலை ஒன்பது பதினொன்று மணி வரை துதியை, அதன் பின்பு திருதியை, சதுர்த்தி, அதன் பின்பு சதுர்த்தியானது ஐந்து நாற்பத்தி இரண்டு ஏஎம் முதல், அதாவது மறுநாள் முதல் சதுர்த்தி வருகிறது. மூன்று திதிகள் வந்து விடுகிறது ஒரு நாளில். நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் ஒன்று நாற்பத்தி ஐந்து பி எம் வரை அஸ்வினி நட்சத்திரம், அதன் பிறகு பரணி நட்சத்திரம். நாள் முழுவதும் அறுபது நாழிகைகளும் சித்த யோகமாக அமைகிறது என்று இஸ்லாமிய இன்றைய தினத்தில இஸ்லாமிய பெருமக்களுக்கு ரம்ஜான் திருநாளாக அமைகிறது.
இன்றைய தினத்திற்கான நல்வாழ்த்துக்கள். அவமாகம் மூன்று திதிகள் கூடுவது தானம் தர்மம் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. இந்த நாளிலே செய்யக்கூடிய தான தர்மங்கள் பன்மடங்கு பலனை உங்களுக்கு தரும். திருமணம் சுபமுகூர்த்த நாள், நினைத்த நல்ல காரியங்களை செய்வதற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. சிலர் பங்குனியிலும் திருமணம் செய்வார்கள். பங்குனியிலே திருமணம் செய்யக்கூடிய மரபுள்ளவர்களுக்கு இது ஏற்ற நாள். புதுமனை புகு விழா, மண்வாதி புண்ணிய தினம், சௌபாகிய கௌரி விரதம், கல்வி துவங்க, பதவி ஏற்க, தானியங்களை மாலை வேளையிலே வாங்கி வைக்க, புதிய வாகனங்களை வாங்க, தங்க நகை வாங்குவதற்கு, மாங்கல்யம் செய்வதற்கு, பும்சவனம் என்னும் அந்த விழாவை செய்வதற்கு, சாந்தி முகூர்த்தம் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. புதிய கணக்கு துவங்குவதற்கு இந்த நாள் ஏற்ற நாளாக அமைகிறது. குரோதி வருடம் அடுத்தது குரோதி வருடம் பங்குனி பதினெட்டு செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாள் ரெண்டு முப்பத்தி இரண்டு ஏஎம் வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் பதினொன்று ஆறு ஏஎம் வரை, பிறகு கார்த்திகை. நாள் முழுவதும் சித்த யோகம். இந்த நாள் தன்ய நாள். சூரிய உதயம் பின்பு சுப விஷயங்களை தவிர்ப்பது செவ்வாய்க்கிழமை என்று நன்றாக அமையும். சக்தி கணபதி விரதம், பகை நீங்க வெற்றி பெறுவதற்கு விநாயகர் வழிபாடு, விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபாடு என்பது ஏற்றத்தை தரும். அம்பாள் அம்மனின் பத்து வடிவங்களில் ஒன்றுதான் தாராதேவி. இந்த தாராதேவிக்கு இன்று விரதம் இருப்பது, அது மட்டுமல்லாமல் வசந்த நவராத்திரியிலே தாராதேவிக்காக விரதம் இருப்பது என்பது இல்லத்திலே பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி நல்லருளை தரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த நாள் அங்காரக சதுர்த்தி. அங்காரக சதுர்த்தி அன்று செவ்வாய் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் தடை தாமதம் இருந்தால் விரதமிருந்து வழிபாடு செய்வது என்பது வெற்றியை தரும். குறிப்பாக கடன் அடைய எடுக்கக்கூடிய முயற்சிகள் மாபெரும் வெற்றியை தருவதற்கான வாய்ப்பை தரும். செவ்வாய் தோஷ பரிகாரங்களுக்கு, செவ்வாய் தோஷ பரிகாரங்கள் என்ன, எளிய முறையிலே இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று மாலை வேளையிலே வழிபாடு செய் வழிபாடு செய்வது ஏற்றது. அது மட்டுமல்ல, இந்த நாளிலே கிருத்திகை விரதம் முருகனுக்கு உகந்த அற்புதம். இன்று அங்காரக சதுர்த்தி, கிருத்திகை விரதம், செவ்வாய்க்கிழமை. ஆகையினால் மிக அற்புதமான நாள். இந்த நாளிலே புது கணக்கு துவங்குவது, சிறிய அளவிற்கு ஏதேனும் கடன் வாங்கி உங்கள் தொழிலை சரியே, அதாவது கடன் என்றால் குறுகிய வட்டி கடன், அதாவது ஷார்ட் டேர்ம் ஷார்ட் இன்ட்ரெஸ்ட் கடன் வாங்கி தொழில் முன்னேற்றத்திற்கான வேலைகளை துவங்குவதற்கு கூட இது ஏற்றதாகத்தான் அமையும். சூரியோதயத்திற்கு முன் புது கணக்கு துவங்க வேண்டும் என்றால் இந்த நாளில செவ்வாய்க்கிழமையில சூரியோதயத்திற்கு முன்பாக, அதாவது ஐந்து நாற்பதுக்குள் அதிகாலையிலே செய்ய வேண்டும் கணக்கு துவங்குவது. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி பத்தொன்பது புதன்கிழமை ஏப்ரல் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினோரு மணி ஐம்பது பி எம் வரை, லெவன் பிப்டி பி எம் வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி.
கார்த்திகை நட்சத்திரமானது எட்டு நாற்பத்தி ஒன்பது ஏஎம் வரை, பிறகு ரோஹிணி. ஆகையினாலே இந்த நாளும் முருகன் வழிபாட்டிற்கு சஷ்டி விரதத்திற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. ஆகையினால் செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளிலே முருகன் வழிபாடு பல நிலைகளிலே பிரிந்த தம்பதியர் இணைவு, தடைப்பட்ட திருமணம் நல்ல முறையில நடப்பதற்கான வழி, இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. செவ்வாய் தோஷ பரிகாரம் கூட செய்யலாம். நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. கரிநாள் தோஷம் என்பது காலை ஒன்பது முதல் பத்து மணிக்குள் நல்ல புதிய விஷயங்களை புதிய கணக்கு துவக்குவது கூட இன்று துவக்கலாம். காரணம், கரிநாள் தோஷம் என்பது இல்லை, அதிகாலையிலேயே முடிந்து விடுகிறது. கூர்ம கல்பாதி உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினம் இன்று. இந்த நவீன காலத்திலே பல இடங்களில் இந்த ஆட்டிசம் என்ற இந்த ஒரு நோய் குழந்தைகளை பிடித்து ஆட்டி படைப்பதை பார்க்கிறோம். அதற்கான விழிப்புணர்வு ஏன், எப்படி தடுக்கலாம் என்பதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இந்த நாளிலே அதை பற்றி தெரிந்து கொள்வது மிக முக்கியம். சர்வதேச குழந்தைகள் புத்தக தினம். வருங்காலத்திலே புத்தகம் என்று ஒன்று இருக்கிறதா என்று குழந்தைகள் மறக்கக்கூடிய அமைப்பு என்பது வருகிறது. ஆகையினாலே குழந்தைகளுக்கு புத்தகத்தை காட்டியாவது புத்தகத்தை படிக்கக்கூடிய விஷயங்களை சொல்லித் தருவது என்ற நிலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். லக்ஷ்மி பூஜை செய்ய ஏற்ற நாள் லக்ஷ்மி பஞ்சமியாகவும் அமைகிறது. ஹயக்ரீவர் வழிபாடு செய்வது, ஹயக்ரீவருக்கு பாசிப்பருப்பு நிவேதனம் செய்வது என்பது கல்வி வளம் தரும் என்று ஐதீகமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அனந்தாதி நாக பூஜை நாகதோஷம் நிவர்த்திக்கு பரிகார பூஜை செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. காலை எட்டு நாற்பத்தி ஒன்பதற்கு பின்பாக இந்த நாளிலே எல்லா நல்ல காரியங்களையும் செய்யக்கூடிய அமைப்பு. காரணம், கரிநாள் தோஷம் என்பது இல்லை. காலை ஒன்பது முதல் பத்துக்குள் ரிஷப லக்னத்தில புதிய கணக்கு துவங்குவது துவங்கலாம் இந்த நாளில், அதாவது புதன்கிழமை என்று. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபது வியாழக்கிழமை ஏப்ரல் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது நாற்பத்தி ஒன்று பி எம் வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. ரோஹிணி நட்சத்திரம் ஏழு ரெண்டு ஏஎம் வரை, பிறகு மிருகசீரிட நட்சத்திரம் ஐந்து ஐம்பத்தி ஒன்று ஏஎம் வரை, பிறகு திருவாதிரை. நாள் முழுவதும் மரண யோகமாக வியாழக்கிழமை அமைகிறது. இந்த நாளிலே சஷ்டி விரதம் இருப்பதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. யமுனா ஜெயந்தி புனித நீராடல். இன்று உங்கள் இல்லத்திலேயே கூட நீரை புனித நீராக கருதி யமுனையை நினைத்து நீராடுவது நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். உடலில் உள்ள நோய்களை தீர்ப்பதற்கான நோய் ஏதேனும் இருந்தால் அதை காட்டி கொடுத்து வெற்றி, அதாவது அதிலிருந்து நோய் நீங்கி வெற்றி, சந்தோஷமான வாழ்க்கைக்கான ஒரு மாற்றத்தை இந்த யமுனா ஜெயந்தியில புனித நீராடல் என்பது தரும், நன்மையை தரும். முருகனுக்கு மறிக்கொழுந்து மலர்களை வைத்து இந்த நாளிலே பூஜை செய்வது என்பது அற்புதத்தை செய்ய தரும். அது மட்டுமல்ல, மறிக்கொழுந்து மலர்களை மற்றவர்களுக்கும் இந்த நாளிலே தருவது என்பது உங்களுக்கு பல நிலைகளிலே சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதனால் இது தமன விரதம் என்று சொல்றார்கள். அதனால தமன மலர் என்றாலே மறிக்கொழுந்து, தமன்னா என்றால் மறிக்கொழுந்து என்ற அர்த்தம். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை ஏப்ரல் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டு பன்னிரெண்டு பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி.
ஐந்து இருபது ஏஎம் வரை திருவாதிரை, அதற்கு பிறகு புனர்பூசம். நாள் முழுவதும் சித்த யோகம், சுப முகூர்த்த நாளாக அமைகிறது. இந்த நாளிற்கு கமல சப்தமி விரதம் என்று பெயர். சூரியனை தாமரை மலர்கள் வைத்து வழிபாடு செய்வது என்பது குழந்தை பாக்கியம் ஏற்படுத்துவது, திருமண வரத்தை தருவது, இவை இவற்றுக்கெல்லாம் சிறப்பு. தைரியத்தோடு உலகாலக்கூடிய அந்த தன்னம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கும் இந்த கமல சப்தமி விரதம் என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இந்த நாளுக்கும் எப்படி வியாழக்கிழமை அன்று முருகனுக்கு தமன மலர் கொண்டு பூஜை என்று சொன்னேனோ அதே போல் இன்று பாஸ்கர தமனம் என்று சொல்வார்கள். மறிக்கொழுந்து மலர்களை வைத்தும் சூரியனுக்கு வழிபாடு செய்வது என்பது சூரிய தோஷங்கள் நீக்கும் என்று நமக்கு முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆகையினால இந்த மறிக்கொழுந்து மலருக்கு மிகப்பெரிய அற்புதம் இருக்கிறது. அதனால் தமன ஜெயந்தி, தமன மலர் வைத்து தமன பாஸ்கரம் இவற்றிலெல்லாம் மறிக்கொழுந்து வைத்து பூஜை செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்து குரோதி வருடம் பங்குனி இருபத்தி இரண்டு சனிக்கிழமை ஏப்ரல் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி ஆறு பி எம் வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. புனர்பூசம் நட்சத்திரம் ஐந்து முப்பத்தி இரண்டு ஏ எம் வரை, பிறகு பூசம். நாள் முழுவதும் சித்த யோகம். ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு என்பது தொட்டது துலங்கும், வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அஷ்டமி நாள் என்று சுபகாரியங்களை தவிர்த்து தெய்வ வழிபாட்டிற்கு ஏற்றதாக மாற்றி அமைத்து வைத்திருக்கக்கூடிய அமைப்பு என்பது சிறப்பை தருகிறது. பவானி உற்பத்தி தினம், அதாவது பவானி நதி இந்த நாளில்தான் உற்பத்தியானது என்ற ஒரு ஐதீகம் இருக்கிறது. ஆகையினால பவானி நதி அருகிலே இருப்பவர்கள் அந்த பவானி நீரால் நீராடுவது நன்மையை ஏற்படுத்தும். அசோகாஷ்டமி என்று சொல்வார்கள். சோகம், அந்த சோகத்தை தவிர்ப்பது அசோகம் என்ற அந்த நிலையை ஏற்படுத்தும். அதற்கு அம்பாள் வழிபாடு ஏற்றது. துர்க்கை வழிபாட்டிற்கு இந்த நாள் உகந்தது துர்காஷ்டமி. ஆகையினாலே இந்த சனிக்கிழமை அன்று அஷ்டமி பூஜை செய்வது என்பது உங்களுக்கு பல பிரச்சனைகளிலிருந்து விமோசனத்தை ஏற்படுத்தி நல்ல நிலைக்கு, சனி பகவானுடைய பிரச்சனையோ சனி தோஷங்கள் இருந்தாலோ அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி மூன்று பி எம் வரை நவமி, அதன் பின்னர் தசமி. இன்றைய நட்சத்திரம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை நட்சத்திரம் பூசம். இன்றைய நாள் ஸ்ரீ ராம நவமி. சர்வதேச அமைதி தினமாக உலகம் அறிவித்து இதை கடைபிடிக்கிறது. உலகிலே சில நிலைகளிலே போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் இங்கு அமைதி திரும்பி மக்கள் சந்தோஷமாக வாழ அனைவரும் பிரார்த்திப்பது ஏற்றதாக அமையும். அன்பு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டிலே பதிவிடுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.